வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் பயணம் முருகபெருமானின் இரு மகத்தான தலங்களைப் பற்றியது. ஒரு பக்கம் கடல் நம் பாதங்களைத் தொட்டபடியே தெய்வீக அனுபவம் அளிக்கிறது, அதுவே திருச்செந்தூர். மற்றொரு பக்கம் சூரபத்மனை வென்ற வீரத்தை தாங்கி நிற்கும் தலம், அதுவே தந்தூர். இவை இரண்டும் வெறும் கோயில்களில்லை, இவை பக்தியும் பாதுகாப்பும் பேரருளும் சேரும் இடங்கள். இந்த வீடியோவில் இத்தலங்களின் வரலாறும் அற்புதங்களும் பூஜை வழிபாடும் ஒவ்வொன்றும் எப்படி தனித்துவமாக இருக்கின்றன என்பதை பார்க்கப் போகிறோம். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். முருகன் என்பவர் தமிழரின் இதயத்தோடு இணைந்த நாயகன். அவர் தனது ஆறுபடை வீடுகள் மூலம் மட்டுமல்ல, ஒவ்வொரு பக்தனுடைய வாழ்க்கையிலும் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். அந்த ஆறுபடை வீடுகளில் மிகவும் விசித்திரமான, ஆன்மீக ஆழமிக்க அற்புதத் தலம் என்று அழைக்கப்படுவது திருச்செந்தூர் முருகன் கோயில். பொதுவாக முருகனின் தலங்கள் மலைகளில் இருக்கின்றன. பழனி, சுவாமிமலை, திருத்தணி போன்றவை அதற்கு எடுத்துக்காட்டு. ஆனால் திருச்செந்தூர் மட்டும் விதிவிலக்காக பாற்கடலை ஒட்டியபடி அமைந்துள்ளது. கடலோரத்தில் அமைந்த ஒரே படை வீடு இதுவே என்பது சிறப்பு. திருச்செந்தூர் கோயிலின் அமைப்பு பார்ப்பதற்கே ஒரு அழகு. எதிரே பரந்த பசுமை மிக்க கடல், பின்னால் தொன்மை மிக்க கம்பீர கோபுரம். இந்த இடம் உணர்வோடு பார்த்தால் ஒரு ஆன்மீக தெய்வீகத்துடன் இயற்கையின் அபூர்வ இணைப்பை பிரதிபலிக்கிறது. இக்கோயிலில் முருகன் சண்முகநாதர் என்ற பெயரில் எழுந்தருளியுள்ளார். ஆறு முகங்களுடன் பக்தர்களுக்கு அருள் தருகிறார். கோயிலுக்குள் நுழையும் போதே அந்த புனித நிலத்தின் சக்தி உணர முடிகிறது. புராணக் கதைகளின் படி பவனாசுரன் எனும் அசுரனை முருகன் வென்ற பிறகு தான் போரினை நிறைவு செய்ததை அறிவிக்க இத்தலத்தில் வந்து தங்குகிறார். அதனாலேயே இது வெறும் கோயில் அல்ல, இது ஒரு வீர தரிசன பூமி. போர் வெற்றியின் நினைவாகவே இங்கு சண்முகநாதராக ஆறு முகங்களுடன் முருகன் பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். மிகவும் ஆச்சரியமான ஒன்று என்னவெனில், இக்கோயிலில் உள்ள தீர்த்தக்குழி. கடலடுத்து இருந்தும் அந்த தீர்த்தத்தில் உள்ள நீர் உவராக இருக்காது. இது இயற்கையின் அதிசயமா அல்லது தெய்வீக சக்தியின் வெளிப்பாடா என்ற கேள்வி நம் உள்ளத்தை தொட்டுவிடும். இந்த நீர் தீர்த்தமாக கருதப்பட்டு பக்தர்களால் மதிக்கப்படுகிறது. அதனை மட்டும் பயன்படுத்தி அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. திருச்செந்தூருக்கு ஒரு முறை சென்று வந்தால் மனம் அமைதியாகும். கடல் ஒலியோடு கலந்து வரும் அர்ச்சனை சத்தம், தேவேந்திர வீதியில் பக்தர்களின் வழிபாடு, காலையில் மெல்ல மெல்ல சூரிய ஒளி கோயிலை முத்தமிடும் அந்த நிமிடங்கள் எல்லாம் ஒருவரையும் ஆன்மீக ரீதியில் உயர்த்தும். இந்த தலம் பக்தர்களுக்கு வெறும் தரிசனத்தையே அல்ல, ஆனந்தத் துயரகதியை உணர வைக்கும் ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவம். இப்பொழுது திருச்செந்தூர் கோயில் உருவான கதை பற்றி பார்ப்போம். பழமையான இந்து புராணங்களில் கூறப்படுவது போல் பாற்கடல் கடைதல் என்பது மிக முக்கியமான நிகழ்வாகும். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சேர்ந்து கடலைக் கடைய அதன் அடியில் இருந்த அமுதக் கலசம் வெளிப்பட்டது.
இந்த அமுதத்தைப் பெற தேவர்கள் மற்றும் அசுரர்களிடையே கடுமையான போட்டி உருவானது. அப்போது திருமால் தனது மோகினி அவதாரத்தில் தோன்றி சாந்த சிரிப்புடன் அமுதத்தை எடுத்துக்கொண்டு தேவர்களுக்கு மட்டுமே பகிர்ந்தளிக்கிறார். இது அசுரர்களின் கோபத்தை தூண்டும் தருணம். அவர்கள் ஏமாற்றப்பட்டதையும் அவமானப்படுத்தப்பட்டதையும் உணர்ந்தனர். கோபக் குமுறலோடு அவர்கள் போர்க்களத்தை விட்டு வெளியேற அவர்களின் குருதி துளிகள் பூமியிலே வீழ்ந்தன. அந்த குருதிதான் பூமியில் மூன்று சக்தி வாய்ந்த அரக்கர்களை பிறக்க வைத்தது. சூரபத்மன், தாரகாசுரன், சிம்மமுகன் இவர்கள் மூவரும் பிறந்ததும் உலகமே ஒரு புதிய கவலைக்குள்ளாகியது. தேவர்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகினர். ஒளி மறைந்து நியாயம் தோற்றது. இந்த நெருக்கடியில் அவர்கள் சிவபெருமானிடம் சரணடைந்தனர். அப்போது சிவனும் பார்வதியும் தங்கள் தெய்வீக சக்திகளை ஒன்றிணைத்து ஆறு முகங்களுடனும் பன்னிரண்டு கரங்களுடனும் கூடிய ஒரு தெய்வீக உருவை உருவாக்கினார்கள். அதுவே முருகன் எனப்படும் ஷண்முகன். இந்த ஆறு முகங்களும் ஆறு திசைகளையும் போர்த்ததாக கருதப்படுகின்றன. ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு ஞான பாகமாக விளங்குகிறது. இவ்வாறு உருவான முருகன் வெறும் கடவுள் அல்ல. அவர் ஒரு சக்தி, ஒரு ஒளிக்கதிர், ஒரு நீதியின் அடையாளம். அதன்பின் அக்னி தேவன் அவரது வேல் எனும் ஆயுதத்தை முருகனுக்கு அளிக்கிறார். அந்த வேல் என்பது வெறும் ஆயுதமல்ல, அது ஞானத்தின் கீற்றாகவும் தீயதை அழிக்கும் சக்தியாகவும் கருதப்படுகிறது. இந்த வேலுடன் முருகன் அரக்கர்களை அழிக்க தனது பரம்பொருள் பணியை ஆரம்பிக்கிறார். இந்த தேவர்கள் மற்றும் அரக்கர்களுக்கிடையிலான தீயவை எதிரான நல்லதின் போரில் முருகனின் தோற்றம் ஒரு திருப்புமுனையாக அமைகிறது. இப்பொழுது சூரசம்ஹாரம் மற்றும் திருச்செந்தூர் தல உருவாக்கம் பற்றி பார்ப்போம். முருகனின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அத்தியாயம் சூரசம்ஹாரம். இது வெறும் ஒரு போரல்ல, இது தீயதைக் கடந்த நற்கருமத்தின் விழா. இதன் இடமே திருச்செந்தூர். சூரபத்மன் ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன். அவன் தன் சகோதரர்களான தாரகாசுரன் மற்றும் சிம்மமுகனை இழந்த பின் கடைசி முறையாக போரிடுகிறான். வானத்தில், நிலத்தில், கடலில் எங்கேயும் அவனை வெல்ல முடியாத அளவுக்கு பலம் பெற்றவன். ஆனால் முருகனின் ஞானவேலுக்கு எதிராக அவனது மாயை நிலைக்க முடியவில்லை. போரின் இறுதி கட்டத்தில் சூரபத்மன் தப்பிக்க முடியாத நிலையை சந்திக்கிறார். இறப்பதற்குப் பதிலாக மாமரமாக மாறி ஒளிய முயல்கிறான். ஆனால் முருகன் அதை உணர்கிறார். அவர் தனது தெய்வீக வேலை உயர்த்தி அந்த மரத்தை இரண்டாகப் பிளக்கிறார். அந்த பிளவிலிருந்து ஏற்பட்ட அதிசயம் அதுவே திருச்செந்தூரின் வரலாற்றை அமைக்கிறது. மரத்தின் ஒரு பகுதியிலிருந்து ஒரு மயில் உருவாகிறது. அது முருகனின் வாகனமாக இன்று வரை போற்றப்படுகிறது. மற்றொரு பகுதியிலிருந்து ஒரு சேவல் தோன்றுகிறது. அது முருகன் கோயிலின் கொடியின் சின்னமாக நிலைத்திருக்கிறது. நண்பர்களே, உங்களுக்கு செந்தூர் என்ற பெயர் எப்படி வந்தது என்று தெரியுமா?
முருகன் சூரபத்மனை வென்றபோது அரக்கனின் இரத்தம் கடலில் விழுகிறது. அந்த இரத்தம் கடலை சிவப்பாக மாற்றுகிறது என்று புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதனால்தான் அந்த இடம் செந்தூர். இதற்கு செம் கூட்டல் தூர், அதாவது சிவப்பு நிறம் கொண்ட ஊர் என்று பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்தச் சந்தர்ப்பத்தில் முருகனின் அருள் சக்தி தனது உச்சிக்கே சென்றது. போருக்குப் பிறகு தேவர்கள் அவரது சன்னதிக்கு வணங்க முருகன் அங்கேயே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் வழங்கத் தீர்மானிக்கிறார். இந்த நிகழ்வின் நினைவாகவே முருகன் திருச்செந்தூரில் சண்முகநாதராக எழுந்தருளுகிறார். கடலோரத்தில் அமைந்த இந்த தலம் புனித பரிசுத்தத்திற்கும் வீரத்திற்கும் ஒரு சிறந்த சின்னமாக அமைகிறது. இன்றும் பக்தர்கள் திருச்செந்தூரில் சூரசம்ஹார விழாவை கோலாகலமாக கொண்டாடுகின்றனர். இது வெறும் விழா அல்ல, மனக்கடலைக் கடைக்கும் ஆன்மீக சக்தி. இப்பொழுது திருச்செந்தூர் கோயிலின் அற்புதங்கள் பற்றி பார்ப்போம். தென் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோயில் என்பது வெறும் ஒரு ஆலயம் அல்ல, அது தெய்வீக சக்தியின் வெளிப்பாடும் பக்தி உணர்வின் சிகரமுமாகும். இந்த தலத்தில் முருகனின் வீரமும் பரிவும் பாதுகாப்பும் அனைத்தும் ஒரு சேர உணரப்படுகின்றன. இக்கோயிலில் காணப்படும் மூன்று முக்கிய அற்புதங்கள் இதோ. ஒன்று, கடலில் மிதக்கும் கோயில். திருச்செந்தூர் கோயில் கடலோரத்தில் மிதந்து நிற்கும் வகையில் அமைந்துள்ளது. அரபிக் கடலின் அலைகள் கோயிலின் அடிக்கே வந்து நனைத்தாலும் கோயிலின் அடித்தளத்தில் எந்தவொரு சேதமும் ஏற்படவில்லை என்பது உண்மையில் ஆச்சரியமானது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமி போன்ற பேரழிவுகள் பல இடங்களை சிதைத்த போதிலும் திருச்செந்தூர் கோயில் தொட்டுக்கூட பாதிக்கப்படவில்லை. இது குறித்து பக்தர்கள் நம்புவது என்னவென்றால், முருகனின் அருள் இந்த கோயிலை சூழ்ந்து காக்கிறது. இயற்கையின் கோபத்தையும் தாங்கும் இந்த ஆலயம் ஒரு தெய்வீக சுரங்கமாகவே பார்க்கப்படுகிறது. இரண்டு, செந்தூர் வேல், தீமையை அழிக்கும் நம்பிக்கையின் நுனிச்சுடர். இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள முருகன் தனது வெற்றி வேலுடன் அருள் தருகிறார். இந்த வேல் சிறப்பாக செந்தூர் வேல் என அழைக்கப்படுகிறது. இந்த வேல்தான் சூரபத்மனை அழித்த அதே வேல் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் இங்கு வரும் பக்தர்கள் இந்த வேலை ஒரு தீமையை விலக்கும் நம்பிக்கையின் சின்னமாக பார்க்கின்றனர். ஓம் சரவணபவா என முழங்கும் பக்தர்களின் நம்பிக்கையில் இந்த வேல் ஒரு ஆன்மீக ஆடம்பரத்தின் திருவிளக்காக விளங்குகிறது. மூன்று பிரசித்தமான விழாக்கள், பக்தியின் புனித திருவிழாக்கள். திருச்செந்தூர் கோயிலில் ஆண்டுதோறும் நிகழும் சில விழாக்கள் நோயையும் நம்பிக்கையையும் ஆன்மீக அனுபவத்தையும் ஒரு சேர நிறைவேற்றும் விழாக்களாகும். அடுத்தது கந்த சஷ்டி. இது சூரசம்ஹாரம் நிகழ்வை நினைவுகூரும் முக்கியமான விழா. ஆறாவது நாட்கள் நோன்பு, பின் ஏழாவது நாளில் சூரபத்மனை முருகன் அழிக்கும் காட்சியுடன் முடியும். இந்த நாளில் கோயிலில் மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் பக்தர்கள் வழிபாடில் ஈடுபடுகிறார்கள். அடுத்து வைகாசி விசாகம். இது முருகன் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. விசாக நட்சத்திரத்தில் வைகாசி மாதத்தில் நடைபெறும் இந்த விழா முருக பக்தர்களின் பெருவிழா எனலாம். பெரும் ஊர்வலங்களும் அபிஷேகங்களும் வானவேடிக்கைகளும் நடந்தபடி பக்தர்கள் திருச்செந்தூரில் பெரும் திரளாக திரளுகிறார்கள்.
தமிழகத்தின் புனித முருகன் தலங்களில் இரண்டும் பெரும் புகழ் பெற்றவை. திருச்செந்தூர் மற்றும் தந்தூர் இரண்டும் சூரபத்மனை வென்று சமய அசுரங்களை அழித்த முருகப்பெருமானின் வீரத்தை கூறும் இடங்கள். ஆனால் இவை இடப்பெயரால் மட்டும் அல்ல, பல்வேறு விசித்திர அம்சங்களால் ஒருவருக்கொருவர் தனித்துவமாகவும் ஆன்மீக ரீதியாக பரஸ்பரமாக சிறந்து விளங்குகின்றன. இப்போது இந்த இரண்டு தலங்களின் சிறப்புகளை ஒப்பிடிப் பார்ப்போம். ஒன்றாவது முக்கிய தெய்வம் திருச்செந்தூர். இங்கு முருகன் சண்முகநாதர் என ஆறு முகங்களுடன் பூரண ஞானத்தின் வடிவமாக எழுந்தருளியிருக்கிறார். தந்தூர். இங்கு முருகன் சோழனின் பொன்முடியை தரித்த நிலையில் வேறு ஒரு அழகிய ரூபத்தில் தரிசனமளிக்கிறார். அவரது தோற்றம் போரின் பின் அமைந்த அமைதியும் அருளும் பிரதிபலிக்கிறது. இரண்டாம் தல வரலாறு. திருச்செந்தூர் புராணங்களின்படி பாற்கடலில் தோன்றிய தலமாக இது கருதப்படுகிறது. கடல் தெய்வங்களின் அருள் மிகுந்த ஒரு புனித நிலம். தந்தூர். இங்குதான் முருகன் சூரபத்மனுடன் நடைபெற்ற போரில் இறுதிக்கட்ட வெற்றியை பெற்றதாக நம்பப்படுகிறது. இது ஒரு வீரத்தலம். மூன்றாவது அற்புத நிகழ்வுகள். திருச்செந்தூர் கடல் அருகே இருந்தும் பல புயல்கள், சுனாமிகள் வந்தபோதும் இந்த கோயிலுக்கு எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை. இது ஒரு தெய்வீக அருள். தந்தூர் குறிப்பாக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமியில் அலைகள் புறம்பே நின்றுவிட்டதாக பக்தர்கள் பகிர்ந்த அனுபவங்கள் உண்டு. கோயிலுக்குள் அலை நுழையாமல் இருப்பது ஓர் அதிசயமே. நான்காவது சிறப்பு பூஜைகள். திருச்செந்தூர் வேல் பூஜை. முருகனின் வேலுக்கு அர்ச்சனை செய்யும் சிறப்பு. கந்த சஷ்டி சூரசம்ஹார நினைவாக ஆண்டுதோறும் மிகப்பெரிய திருவிழா நடத்தப்படுகிறது. தந்தூர் சூரசம்ஹார உற்சவம், சூரபத்மனை வென்ற நிகழ்வை மீளச் செயல்படுத்தும் விழா. சாம்பல் இலை பூஜை தனிப்பட்ட முறையில் மேற்கொள்ளப்படும் பக்திமிக்க பூஜை. திருச்செந்தூர் மற்றும் தந்தூர் இவை வெறும் கோயில்கள் அல்ல, இவை முருகனின் வீரமும் அருளும் ஆன்மீக ஒளியுமான தெய்வீகத் தலங்கள். ஒருவன் தனது வாழ்வில் ஒரு முறையாவது இத்தலங்களை தரிசிக்க வேண்டும் என கூறுவதை சுலபமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் இந்த தலங்களில் நடந்தவை பக்தியின் வரலாறு, அங்கு நிலவுவது நம்பிக்கையின் உண்மை, அங்கே அருள் புரிவது முருகனின் வெளிச்சமே. இரண்டும் தெய்வீக சக்தி எவ்வாறு உலகத்தை பாதுகாக்கின்றது என்பதை உணர்த்தும் இரு பாகங்கள் போல. ஒரு பக்கம் கடலின் அடிவாரம் வரை அமைந்த பாற்கடல் தரிசன தலம் திருச்செந்தூர். மற்றொரு பக்கம் அரக்கனின் இறுதிப் போரின் வெற்றியைச் சான்றாக வைத்துள்ள வீர தலம் தந்தூர். இந்த தலங்களுக்கு ஒரு முறை சென்று முருகனின் அருளையும் ஆழமான ஆன்மீக அமைதியையும் அனுபவிக்கலாம். வேல்வேதமே துணை. முருகனின் வேல் நமக்குள் இருக்கும் பயத்தை வெல்லும் ஆற்றல். முருகனின் அருள் நமக்குள் பிறக்கும் ஒளிக்கதிர். வெற்றிவேல், வீரவேல். கருத்துகள் பகுதியில் உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். முருக பக்தியின் மகிமை அனைவரையும் சேரட்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஆன்மீக வீடியோக்கள் உங்கள் வழிவர இருக்கின்றன.